அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக கண்ணியமிக்க நம்முடைய ஹசரத் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஷாகுல் ஹமீத் மன்பை ஹசரத் அவர்கள் உங்களுக்கு முன்னால் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனுடைய திருநாமத்தால் இந்த வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் இரு லோகத்திற்கும் சர்தாராக வந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வந்தார்களே சஹாபா பெருமக்கள் அவர்கள் அனைவர்கள் மீதும், இஸ்லாத்திற்காக வேண்டி அயராது பாடுபட்ட பெரியார்கள் நல்லவர்கள் நாதாக்கள் மீதும், குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் கிருபையும் நோயில்லாத ஆரோக்கியமான நீண்ட வாழ்க்கையும் குறைவில்லாத அதிகமான செல்வங்களும் பலா முசீபத்துக்கள் விபத்துக்கள் இல்லாத வாழ்க்கை அனைத்தையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கு நம்மை சார்ந்தவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக. சிறப்புக்குரிய மாணவ மன்றத்துடைய நிறைவு விழா, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய பாசத்திற்குரிய என்னுடைய நாற்பத்தி ரெண்டு கால பாலிய நண்பர் சிறப்புக்குரிய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஹசரத் அவர்களே, சிறப்பு பேச்சாளராக தலைநகர் சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை நண்பர் கே கே நகர் என்றாலே பீர் முகமது ஹசரத்தா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு கே அந்த கே கே நகரையே தன்னுடைய கையிலே வைத்து சிந்தனை எப்போதுமே செய்து கொண்டு சிந்தனை சரம் என்ற அந்த புத்தகத்தை நடத்தி கொண்டு மதுரையே தன்னுடைய கையிலே வைத்து தற்போது சென்னையை தன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய நண்பர் பீர் முகமது ஹசரத் அவர்களே, மாவட்டத்துடைய செயலாளர் பொருளாளர் அவர்களே, மாநகரத்துடைய என்னுடைய ஆறு ஆயுர் நண்பர் மதார் ஹசரத் அவர்களே, உலமா பெருமக்களே, இந்த மன்றம் இருக்கின்றதே ஒவ்வொரு மதரசாவிலையுமே கட்டாயமாக நடத்தப்படக்கூடிய ஒரு மன்றம். ஆரம்ப காலத்திலே பெரிய பெரிய மதரசாக்களிலே அது இருக்கும். நான் லால்பேட்டையிலே ஓதும்போது அந்த மன்றத்திலே மூன்று மன்றமாக, ஒன்றாவது மன்றம், ரெண்டாவது மன்றம், மூணாவது மன்றமாக பிரித்து ஒவ்வொரு பிரிவுக்கும் அறுபது பிள்ளைகள், நூற்றி எண்பது பிள்ளைகள் அப்படியே பிரித்து பிரித்து வைப்பாங்க. அந்த மன்றத்திலே உலமாக்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதின் காரணமாகத்தான் அவர்கள் ஜும்மா மேடையிலே தைரியமாக பேச முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பட்டம் வாங்கிவிட்டு சங்கர் நகர் புதூரிலே நான் இமாமத்து பணி செய்து கொண்டிருந்தேன். அப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலத்திலே நம்முடைய நாஃபில் உல் அந்த JMS மதரசாவுடைய நிர்வாகம் அங்கே வருகின்றன. அங்கே வந்தால் அந்த ஜும்மா தினத்தன்று வார வார விருந்து கொடுப்பாங்க சங்கர் நகரில். மதரசா அங்கே வரும்போது பெரிய பெரிய உஸ்தாத்மார்கள், காசிம் ஹஜரத்து, அஷரஃப் அலி ஹஜரத்து போன்ற பெரிய பெரிய உலமாக்கள் அங்கே வந்து அந்த விருந்திலே கலந்து கொள்ளும் போது அந்த ஜும்மாவுக்கு அந்த சங்கர் நகருக்கு தான் வருவாங்க பள்ளிவாசலுக்கு. இவ்வளவு பெரிய உலமாக்களை வைத்து நம்ம எப்படி பேசுவது? அந்த பயிற்சி எனக்கு இருந்ததின் காரணமாகத்தான் அத்தனை உலமாக்களுக்கு மத்தியிலே அந்த ஜும்மாவுடைய பயானை செய்வதற்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. இப்படி உங்களைப் போல இந்த மன்றங்களிலே பேசாமல் அப்படியே இருந்திருப்பேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட உலமாக்களை பார்த்தபோது கைகாலெல்லாம் நடுங்கிருக்கு. அந்த நடுக்கம் வரக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் இந்த பயிற்சியை இப்போதே கொடுக்கிறாங்க. ஒரு மஹல்லாவில் வந்து ஒரு இமாம் பல்லாண்டுகளாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஒன்று அவரிடத்திலே பயான் இருக்க வேண்டும், அல்லது அவரிடத்திலே கிராத் இருக்க வேண்டும். ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்க. ரெண்டும் இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த மஹல்லாவை அவரை தலையில் தூக்கி வச்சிருவார். பல இடங்கள் அப்படி நடக்குது. அதற்குத்தான் இந்த மன்றங்கள் மூலமாக உங்களுடைய பேச்சு பேச்சாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த மன்றங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லும் போது கல்வியை பற்றி மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக். அப்படி அதுல மூன்று விஷயத்தை அல்லாஹ் சொல்கின்றான். நீ கற்றுக்கொள். எப்படி கற்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கற்க வேண்டும். அதை கொண்டு நீ கற்க வேண்டும். நீ கற்றுவிட்டால் உனக்கு என்ன பயன்? அதையும் அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு மனிதனுடைய உறுப்பிலிருந்து வரக்கூடிய நுத்துஃபா, அந்த நுத்துஃபா வெளியே வந்து விட்டால் குளிச்சாகணும்.
ஆடையிலே பட்டுவிட்டால் கசைக்க வேண்டும், கசைக்க அதை சுத்தப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சொல்றான், ஒரு நுத்ஃபா, அசிங்கமான ஒரு துளி, அந்த துளி இரத்த கட்டியாகி சதக்கட்டியாக ஆகி மனிதனாக உருவாகும் போது எல்லா படைப்புகளை விட லக்கத கலக்கனில் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், அனைத்து படைப்புகளை விட சிறப்புக்குரிய மனிதனாக அவன் ஆகின்றான். ஆரம்பத்தில் அசிங்கப்பட்ட அந்த துளியிலிருந்து அல்லாஹ் மனிதனை எப்படி உருவாக்குகின்றான், அதுபோல சாமானியன் இருக்கின்றானே இல்மை கற்காதவன், அவனை விட இல்மை கற்றுக்கொள்ளக்கூடியவன் அவ்வளவு சிறப்புக்குரியவனாக இருக்கின்றான் என்பதைத்தான் இதன் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். சிரிப்புக்காக வேண்டி சொல்லுவார்கள். தஞ்சாவூர் லைன்ல பார்த்தீங்கன்னா சகன் சாப்பாடு, எதுவாக இருந்தாலும் சரி சகன் சாப்பாடு தான். சகன் சாப்பாட்டில் வந்து நடுவில் வந்து கறிக்குழம்பு கொண்டாந்து ஊற்றிடுவாங்க. மூணு உலமாக்கள் இருக்காங்க, ஒருத்தர் அவாம் நாஸ் இருக்கிறார். அவர் சொல்றாரு, அல்லாஹ் வாஹிதுல் கஹார், அடக்கி ஆளக்கூடிய அந்த அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்ட்டு அங்கிருந்து இப்படி இழுக்கிறார். சால்லா இவர் பக்கம் ஓடியார், வேகமா ஓடியார். அவரு பார்த்தார், அடா இவர் இப்படி ஃபீஹிமா ஐனானின் தஜ்ரியான், இந்த சொர்க்கத்தில் ரெண்டு ஆறு ஓடுது அப்படின்னு சொல்லி ரெண்டு வரல இப்படி இழுக்கிறார். இவர் பக்கம் கூடுதல் சால்லாம் ஓடியார். மூணாவது அவாம்னாஸ், அவர் பார்க்கிறார், என்னடா அந்த மாதிரி ஆயத்தை சொல்லி சொல்லி சால்லாம் இழுக்கிறாங்க, நமக்கு ஒரு ஆயத்தும் தெரியலையே. அவர் தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பாரு, சொர்க்கத்திலே நாலு ஆறுகள் ஓடுகின்றன, பாலாறு, தேனாறு, மதுவாறு, நீராறு, சொர்க்கவாசிகளுக்கு என்று அல்லாஹ் படைத்திருக்கின்றான் சொல்லி என்ன சில நாலு வரல இழுக்கலாம். அவர் அவாமனாஸ், ஒன்றும் தெரியல. நாலாவது உலமா பார்க்கிறார், இப்படி இருக்கேன், குல்லுமன் அலைஹா ஃபான் ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகஸிபான் அப்படின்னு சொல்லி அந்த கியாமத்து நாளையிலே அல்லாஹ் ஒருவனை தர எல்லாம் இப்படி அழிக்கப்பட்டு விடும்னு சொல்லி சால்லா போட்டு குழப்பிட்டார் எல்லாத்தையும் சாயன் பூரா. இப்போ அவர் கல்விமானாக இருக்க போய்தான் அந்த மூணு பேரும் பயன்பெற்றுக்கிட்டார் என்று சொல்லி இதை ஒரு சிரிப்புக்காக வேண்டி சில அபுல் பயான்கள் சொல்வார். அந்த அடிப்படையிலே கல்வி இருக்கின்றதே, அந்த கல்வியை செயல்படுத்த வேண்டும். கல்வி மட்டும் கட்டால் போகாது, போதாது. அதான் சொல்றாங்க ஆரிஃப் சிராஜ் குலிஸ்தான்ல சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, ரெண்டு பேரும் நஷ்டவாளியாம். ஒருத்தர் பணத்தை சம்பாதிச்சாரு, அவரும் சாப்பிடல, பிறருக்கும் கொடுக்கல, பணத்தை அப்படியே வச்சிருக்கார், சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சிருக்கார். அவராவது சாப்பிடணும் இல்ல, சாப்பிடல, பிறருக்காவது கொடுக்கணுமே, அதுவும் கொடுக்கல. இவரும் கடுமையான நஷ்டவாளி. ரெண்டாவது மனிதன் யார் என்று சொன்னால் இல்மை கற்றிருக்கின்றான், அவனும் செயல்படுத்தவில்லை, பிறருக்கு அதை சொல்லவில்லை. ரெண்டு பேருமே கடுமையான நஷ்டவாளின்னு சொல்றாங்க.
இல்மை செலவு செய்யாவிட்டால் விளக்கிருந்தும் இருள் கவ்வியது போலன்னு சொல்றாங்க. குலிஸ்தான்ல தான் டீப்லைட் இருக்கு, எல்லாம் இருக்குது, சுச்சியை போடணும், போட்டாலும் எரிய மாட்டேங்குது. இருந்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. அந்த கல்வி இருக்கக்கூடியவர்கள் கல்வியை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிறருக்கு செலவழிக்கும் போதுதான் அதன் மூலமாக மதரசாவுடைய வளர்ச்சிகளும் இருக்கின்றன. மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவி உபகாரம் செய்கின்றார்களோ அவர்களுடைய வளர்ச்சியும் எதிலே இருக்கிறது என்று சொன்னால், நம்மை போன்றவர்கள் இல்மை கற்றவர்கள் பிறருக்கு நாம் சொல்லும் போது அதனுடைய நன்மைகள் கிடைக்கின்றன. அல் இல்மு பிலா அமலின் கஸ்ஸஹாபி பிலா மத்தர். ஒருத்தர் இல்மு இருக்கு, இல்மு அவர் செயல்படுத்தல, அவர் எப்ப அவருக்கு என்ன புண்ணியம்? எதுவுமே கிடையாது. அதற்கு சொல்லுவார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன, மழை வரப்போது வரப்போது, தண்ணிக்கு பஞ்சம் இல்லாம ஆக போகுதுன்னு மக்கள்லாம் நினைக்கிறாங்க. வந்த மேகம் அப்படியே போயிருச்சு. இதனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே போல் தான் சொன்னார்கள், அல் கனியு பிலா கரமின், ஒருத்தர் செல்வம் இருக்கின்றன, ஆனா அதை செலவு செய்யாவிட்டால், மரம் வச்சிருக்கார், மரத்தில் எந்த புண்ணியமும் இல்லை, வெறும் மரம் வச்சிருக்காரு, நல்ல முறையில் செலவு செய்து, சஞ்சரித்தி பிலா தமர், மரம் இருக்கின்றது அதனுடைய கனி இல்லை, அதுபோல தான் செல்வந்தர். அதே போல இல்மை கற்றிருக்கக்கூடிய நாம் இங்கே நம்முடைய பேச்சுக்களை வளர்த்து வருங்காலங்களிலே ஜும்மா மேடைகளிலே ஆணித்தரமாக பேச வேண்டும், குறிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அபுல் ஹசன் சாதலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க திருநெல்வேலியில ஒரு கிறிஸ்டின் மாநாடு நடக்கு, அதுக்கு அழைப்பு விட்டுருக்காங்க, அவங்களும் போறாங்க. பெரிய மகான் அவங்க அபுல் ஹசன் சாதலி, நெல்லை மாவட்ட ஜமாத்துல் உலமா ஆரம்பத்தில் தலைவராக இருந்தவங்க. பாதிரியார் கேட்கிறாரு, சூர் ஊதப்படு ஊதப்படுகின்றன, சூர் ஊதிய போது மரணிக்கின்றார்கள், நாற்பது வருடங்கள் கழித்து மறுபடி சூர் அதே ஆள் வந்து சூர் ஊதுறாரு, இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் எந்திரிக்கிறாங்க, விளங்கலியே எனக்கு அப்படின்னு கேட்கிறார். அவர் கேட்கிறாரு, ஊதக்கூடியவர் ஒரே வாய் ஒரே குழல், ஃபூன் ஊதுறார், எல்லாம் மரணிக்கிறாங்க. மறுபடியும் என்ன செய்றார்? ஃபூன் ஊதுறார், எந்திரிக்கிறாங்க, விளங்கலியே எனக்கு. ஊதக்கூடியதுல மாற்றம் இருக்குன்னு சொன்னா ஏதாவது செய்யலாம், மாற்றங்கள் இல்லையே என்ன செய்யறது? அப்போ அபுல் ஹசன் சாதலிட்ட விளக்கம் கேட்குறாங்க. எல்லாரும் அப்படியே மெய்மறந்து நிற்கும் போது பேரறிஞர், கல்வியை கற்றவர், கல்வி எப்படி செலவு செய்கிறாரு பாருங்க. அப்படி என்ன செய்யறாரு? ஒரு டீ கொண்டு வர சொல்றார். இந்த மகான் டீ கொண்டு வர சொல்றாங்க. டீ சூடா இருக்கு, ஃபு ஃபு அப்படின்னு ஆத்துறாங்க.
கொஞ்ச நேரத்தில் பூ பூன்னு சொன்னா ஆறிடும்ல, டீ ஆறிடும்ல. அது ஆறிடுமா ஆறாதா? விஷாம இருக்கியே, ஆறிடும்ல, டீ ஆறிடும். கொஞ்ச நேரத்தில் பூ பூன்னு சொல்லும் போது ஆ இல்லை இல்லை யாருக்கு ஊதுனாலும் ஆறிடும். பூ பூன்னு ஊதுனா ஆறிடும், டீ ஆறிடும். இப்போ ஆறிடுச்சான்னு கேட்குறாங்க. ஆ ஆறிடுச்சு. இன்னொன்று எடுக்கிறா, கச்சிப்பை எடுக்கிறா, பூன்னு ஊதி கண்ணில் வைக்க சொல்றா. பூன்னு ஊதி கண்ணில் வச்சுன்னா சுடுது. என்னய்யா அது? பூன்னு ஊதக்கூடிய ஒரே ஊது, அந்த டீ ஆறுது, அதே பூணு ஊதி கண்ணில் வைக்கிற சுடுது. எப்படி சுடுது? இதே போல்தான் அல்லாஹ் அவருக்கு அந்த ஆற்றலை தந்தான் சொல்லி அந்த இடத்துல சொன்னாங்க. நிறைய பேர் பாராட்டினாங்க. இப்படிப்பட்ட க இல்முகளை, கல்விகளை அந்தந்த இடத்துல அப்படி பயன்படுத்தினாங்க முன்னோர்கள் எல்லாம். அதுபோல நாமும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட இல்மை கற்றிருக்கக்கூடிய நாம் ஜும்மா மேடைகளில் பயப்படக்கூடாது, ஆணித்தரமாக பேசணும். பேசும்போது தான் அங்குள்ள பொதுமக்களுக்கு நம்மிடமில் ஒரு பாசமும் நேசமும் ஏற்படும் என்பதை நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் உங்களுக்கும் சொல்லுகின்றேன். ஆகவே இந்த ஆண்டு வெளியே இங்கிருந்து சனது வாங்கி வெளியே செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய ஆண்டுகளிலே சனது வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா நேரங்களிலும் உங்களுடைய இல்மை நல்ல முறையிலே பக்குவப்படுத்தி உங்கள் இல்மை செலவு செய்து இந்த மதரசாவுக்கும் மதரசாவை சார்ந்தவர்கள் அதற்கெல்லாம் உதவி செய்கின்றார்கள், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் துவா செய்யும்படி இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்காண்டி இந்த மன்றத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பல நல்ல தகவல்களை தந்தமைக்காக ஹசரத் அவர்களுக்கு நாம் துவா செய்து கொள்கிறோம். அல்லாஹு தாலா ஹசரத் அவர்களுக்கு எல்லா விதமான நலவுகளையும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.